ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு வீடியோ. என்ன வீடியோனா, எங்கள் ஊரில் வந்துட்டு வியாழக்கிழமை தான் சந்தை. இப்போ தான் சந்தைக்கு போயிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இப்போ என்னென்ன காய் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு, இது வந்து 1.5 கிலோ, 1.5 கிலோ 50 ரூபான்னு சொன்னாங்க. அதோட 1.5 கிலோ வாங்கியிருக்கேன், 50 ரூபா. இது வந்து பல்லாரி, அதாவது பெரிய வெங்காயம், இது வந்து 2 கிலோ 50 ரூபா வாங்கினேன். இதில் வந்துட்டு பீன்ஸும் அவரைக்காயும் இருக்குது. அது எப்படின்னா ஒரு தட்டில் வச்சுருப்பாங்க. ஒரு தட்டு 20 ரூபான்னு சொன்னாங்க. அவரைக்காய் ஒன்று, பீன்ஸ் ஒன்று, 40 ரூபா. அப்புறம் முள்ளங்கி வந்து 3 முள்ளங்கி வந்துட்டு 20 ரூபா. இந்த பீக்கங்காய் வந்து அரை கிலோ வந்துட்டு 30 ரூபா. அரை கிலோ வந்துட்டு 3 காய் இருந்துச்சு. அப்புறம் இஞ்சி வந்து இது வந்து 10 ரூபா. கத்திரிக்காய் வந்து அரை கிலோ வந்து 30 ரூபா. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எங்கள் ஊர் சந்தையில் வந்துட்டு ஈவினிங் தான் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷான காய்கறிலாம் கொண்டு வருவாங்க. ஏன்னா பக்கத்தில் வந்துட்டு எங்கள் ஊரை சுற்றி வந்து நிறைய கிராமம் இருக்குது, அங்கேருந்து கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வாழைக்காய், இவ்வளோ வாழைக்காயும் 20 ரூபா தான். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்துட்டு 1 கிலோ வந்துட்டு 40 ரூபா. அப்புறம் இவ்வளோ எலுமிச்சம்பழமும் வந்துட்டு 20 ரூபா. இது பச்சை மிளகா வந்துட்டு பழசு தான், வீட்டில் இருந்தது. வெண்டைக்காய் வந்து அரை கிலோ வந்துட்டு 30 ரூபா. நல்லா பிஞ்சு வெண்டைக்காயாக இருந்துச்சு. அப்புறம் மாம்பழம் பாருங்கள், ஒரு இல்லை இல்லை 2 கிலோ 100 ரூபா. 2 கிலோ 100 ரூபா. தக்காளி வந்துட்டு 2 கிலோ 30 ரூபா. சரிங்களா? இந்த கேரட் ஃபுல்லாக எல்லாமே 40 ரூபா தான். எப்படின்னா இதுவும் தட்டில் தான் வச்சுருப்பாங்க. 2 தட்டு வாங்கினேன். ஏன்னா வந்து ஜூஸ் போடுவோமா கேரட்டில், அதனால் 2 தட்டு வாங்கினேன். அதே போல் வந்து பீட்ரூட்டு இதுவும் வந்துட்டு ஒரு தட்டு வந்து 20 ரூபா. அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாம் சேர்த்து வந்துட்டு இது எல்லாமே 10 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அப்புறம் கருணக்கிழங்கு பாருங்கள், இது அரை கிலோ தான். ஆனால் வந்து கருணக்கிழங்கு ரேட்டு மட்டும் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அரை கிலோ வந்துட்டு 50 ரூபா சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அரை கிலோ வாங்கியாச்சு. அவ்வளோதான். முட்டைகோஸ், அதுக்கப்புறம் முட்டைகோஸ் வந்துட்டு ஒரு முட்டைகோஸ் வந்து 15 ரூபா. அப்புறம் பழங்களில் வந்துட்டு சாத்துக்கட்டி வாங்கினேன். சாத்துக்கட்டி வந்துட்டு 1 கிலோ வந்துட்டு 50 ரூபா. 1 கிலோ 50 ரூபா. அப்புறம் வாழைப்பழம் இது ஃபுல்லாக வந்துட்டு 40 ரூபா. அவ்வளோதான். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.